பிடாரம்பட்டி ரிஜிகுமார் மாடு வருது. வீர தமிழச்சி மாடு வருதுயா. வீர தமிழச்சி
வீர தமிழச்சி பிடாரம்பட்டி ரிஷி ரிஷிகுமார் மாடு. மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பிடாரம்பட்டி தங்கச்சி மாடு வெற்றி பெற்றது.
ஒரே வீர தமிழச்சி மாடு.
வீர தமிழச்சி விசில் அடிச்சிச்சியா?
பூலாங்குறிச்சி எம்ஆர்சி சிவா மாடியா. பூலாங்குறிச்சி எம்ஆர்
அம்பாள்புரம் சாவகரம் வழங்கும் ஒரு சிப்ப அரிசி.
தமிழச்சி மாடு.
அண்ணே சொன்னா கேட்கல.
தமிழச்சி மாடு
சூப்பர், அருமையான மாடு. வீர தமிழச்சி விசில் அடிக்குதியா. மாடு வெற்றி பெற்றது.
சொல்லி ரூபாய் வெளி பண்ணு ரொக்க பரிசு வீர தமிழச்சிக்கு.
யார் மாடு?
வீர தமிழச்சி வாங்கிட்டு போங்க.
ஒரு சிப்ப அரிசி வாங்கிக்கோமா.
அண்ணா யார் மாட்டேன்? யார் மாட்டேன்? சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அம்மா இங்க ஒரு சிப்ப அரிசி.
ஒரு ஒரு மாசத்துக்கு போகலாம்.
பரிசு வழங்கப்பட்டது வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
சிக்கன் பிரியாணி போட்டுக்கலாம். சூப்பர்.
மாடை பிடிக்கிறேன், வாங்கிக்கிறேன். ஒரு அண்டா வாங்கிக்கிறேன். டெய்லி குளிச்சுட்டு வரேன். போனேன் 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 வாங்கிக்கிறேன்.
வீரத்தமிழச்சி
கருங்குளம் ராஜேந்திர நினைவு மாடு வீர தமிழச்சி ராஜா கிளிப்பா. அண்ணன் ஓகேபி சேர்மன் சிறப்பா டிடி ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. டிடிவி தினகரன் சிறப்பா ஒரு கிரைண்டர். சிட்டி ஆட்டோ ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. கருங்குளம் ராஜேந்திர நினைவு மாடு ராஜா கிளிப்பா.
அறுத்துட்டீங்களா இல்லையாப்பா?
இருக்க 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 அது போறது இல்ல. அது படுற பாட பாரு அக்கா. சூப்பர் மாடு நிக்கும் பாருங்க. முடிஞ்ச தொட்டு பார், முடிஞ்ச புடிச்சு பார்.
என்ன மாடு?
ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து அவுக்குது. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர். போட்டுச்சா போட்டு விடு. எங்கடி அங்க எப்படி நீ மட்டும் பிடிக்கிற? கை தறி விட்டா விடுவாங்க. பாரியா அங்க பாரியா அந்த லேடிஸ வீர தமிழச்சி பாருங்கயா. வீர தமிழச்சி வாழ்த்துக்கள் தம்பி. மொட்டை தம்பி உனக்கு உள்ள அளவு திருடா பார். உண்மையான செம்பாட்டூர் வீர தமிழச்சி மாடுப்பான். சீனாதுர சிறுவர் வெள்ளி காசு விழா கமிட்டி சிறப்பா அண்டா. ஒரு வீர தமிழச்சி அருமை கொண்டதை வந்திருக்கா. பிடிச்சு பார், தொட்டு பார், புடிச்சு பார், தொட்டு பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த வீர தமிழச்சிக்கு அண்டா கொடுத்துருங்க. இந்த பாப்பா கிளப்பி விட்டா உசுப்பேத்தி வீர தமிழச்சின்னு சொல்லி சொல்லி நீ உள்ள ஊருக்கு வாமா வந்துடாத. ஆமா அந்த பையன் பேச்சு கேட்காது. பூங்குடி ராஜ்குமார் சிறப்பு அந்த மாடு. கோவில்பட்டி ராஜசேகர் போலீஸ் ராஜசேகர் மாடுப்பா. கோவில்பட்டி பூங்குடி ராஜசேகர் மாடு. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் வீர தமிழச்சி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு அது மாதிரி புடிச்சிட்டு பாரு. அது மாதிரி பாராட்டு. அந்த பொம்பளை புள்ள கூட சிங்கிளா கொண்டாந்து இருக்குது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு மாண்பு அமைச்சர் திருவி மைனா திருவர் ரொக்க பரிசு ஒண்ணு.
ஆனா முத்துசங்கர் இந்திய ராணுவ படை சார்பாக ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஆலங்குடி பொன்ராம் குரூப் சார்பாக ஒரு மாவீரர் மாற்று
மாடு சங்கிலி கருப்பர் கோவில் மாடு சூப்பரியா. வீரத்தமிழ்ச்சி மாடு மாடு வெற்றி பெற்றது. வீரத்தமிழ்ச்சி பரிசு வாங்கிட்டு போயிருமா. வர்ற மாடு சிவகங்கை சீமை எஸ்பூதூர் ஒன்றியம் சுள்ளாம்பட்டி பொன்னையா மாடுப்பா. எஸ்பூதூர் ஒன்றியம் சுள்ளாம்பட்டி பொன்னையா மாடு. அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி எச்சரிக்கையா போங்க தம்பி. தம்பி ஒரு தம்பி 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 நூத்தி நாற்பத்தி ஒன்பது பரிசு இல்ல தம்பி. மாடு வெற்றி, மாடு பரிசு கொடுங்க.
மாடு வெற்றி பெற்று சொல்றது. பெரியார் நகர் ஜி எம் டாப் சிவா மாடுப்பா.
டேய் இங்க வாடா. டேய்
ஏ தம்பி, ஏ தம்பி, என்னடா எல்லாம் கொழுக்கு முழுக்கு நாடு. டேய் அது ஓரம் பண்றா. ஐயா ஐயா
டேய் தம்பி, உங்களுக்கு அழகு மரியாதை ரெண்டு தடவை சொல்லிட்டேன்.
மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன். எங்க அலாட்டா இருக்காங்க நம்ம தம்பி எல்லாம்.
டேய் பச்சை சட்டை.
பாப்பா நீனும் சேர்ந்துக்கிட்டியா? நீ நாலு பேர்த்தையும் சமாளிக்க முடியாது. போச்சு, கத்துனதுக்கு இதெல்லாம் போச்சு.
வர்ற மாடு ஒளியமங்கலம் பாண்டி விபி பிரதர்ஸ் மாடுப்பா. ஒளியமங்கலம் பாண்டி விபி பிரதர்ஸ் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற தம்பி நூத்தி ஒன்பது. தம்பி நூத்தி ஒன்பது வெளியே கிளம்புறீங்க என்ன தம்பி? தம்பி நம்ம விழா கம்பி சதீஷ் டீ ஷர்ட்டை கழட்டி வாங்குப்பா.
ஐயா சதீஷ் ஏய் சதீஷ் ஏய்
டீ ஷர்ட்டை கழட்டி வாங்கு.
வீர தமிழச்சி ஏன்னா நீங்களும் மாமா வீர தமிழச்சிக்கு ஒரு கிரைண்டர், ஆளுக்கு ஒரு கிரைண்டர் கொடுக்க முடியாது. ஒரு கிரைண்டர் சண்டை போட்டு தான் மாவாட்டிக்கிறீங்க. வீர தமிழச்சி ஆனா இப்படியே சொல்லி சொல்லி உசுப்பேத்துறேன்னு வேற ஊருக்கு வரக்கூடாது. இந்த ஊரோட நிப்பாட்டிங்க, போய் படிக்கிற வேலையை பாருங்க. ஆம்ஸ் பேக்கர் சிறப்பு ஹாட் பாக்ஸ் அம்மா மக்கள் ஒன்றிய சிறப்பு குப்பக்குடி ஏஜி மோகன் அம்மன் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிரைண்டர். ஆம்ஸ் பேக்கர்ஸ் டோக்கன் கொடுங்க.
வீர மங்கை எந்த ஊர்பா? நத்தா நத்த வத்திப்பட்டி வீர மங்கையின் மாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் சண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்ககாசு ஒன்று, விவி நேசல் சேரு ஒன்று, சென்னை வேல்படாவில் கிட்டுப்பேர் ஒன்று, பாப்பி தலை ஒன்று. ரோஜாப்பூ குழுவிலே வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். தங்கை வாழ்த்துக்கள். வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போனேன். உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. அடுத்த மாடு அலங்காநல்லூர்.
அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு அண்டா, ஒரு குக்கர், அது மாதிரி ஏதாவது போட்டு விடுவாங்க. தொட்டுப்பாரு, அருமையான மாடு. வீரரா காளையன் பத்தில புடிச்சு பாரு,
அக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுக்கா.
புடிச்சு பாரு, தொட்டுப்பாரு.
படிக்கா.
களம் ரெடி, காலையும் ரெடி, பத்திரிகை துறை ஊடகமும் ரெடி. ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். பத்திரிகை துறைக்கு நன்றி. Ready start go. Avaniyapuram Jallikattu start ஆயிருக்கு. திரும்ப மீண்டும் அதே புத்துணர்ச்சியோடு, அதே புத்துணர்ச்சியோடு மீண்டும் நாயகன் மீண்டும் வர்றாருன்ற மாதிரி அதே புத்துணர்ச்சி கிளம்பிருச்சுப்பா. ஆ தொட்டு பாரு, தொட்டு பார், ஏ தொட்டு பாருப்பா, முடிஞ்ச முடிஞ்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. வீரரா காலையில பதில லெப்ட் ரைட் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. வீர தமிழச்சி மாடு பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த வீர தமிழச்சி மாடு தான் பறக்க விட்டு சென்றது போல அருமையா போயிருச்சு. அந்த
சிவகங்கை மாவட்டம் பொன்னப்பட்டி வடிவேல் குளம் மாடு பிவிஎஸ் கருடன்பா. ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயே அப்பா அக்கா நேட்டா வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உனக்கு வாங்கிக்க. போய் டெய்லி கண்ணாடி பார்த்து டிவி சிங்கா இருக்க. வீர தமிழச்சி வெள்ளையம்மா இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த வீர தமிழச்சிக்கு மாண்பு அமைச்சரான சிவகி மையனா சிறப்பு ரொக்க பரிசு ஆம்ஸ்
அண்ணா, இங்க பேசாதீங்கம்மா. சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ.
தேவகோட்டை சண்முகம் காரூர் கொண்ட மாடு நம்ம குழு ஆர் ஆர் சன்ஸ்
இங்க வாடா,
நம்ம குழு ஆர் ஆர் சன்ஸ் மாடு. ஏமா அந்த பாப்பா வந்து எமர்ஜென்சி கேட்ல கூட்டி போங்க. டோக்கன் ஆயிட்டீங்களா? ரொக்க பரிசு ஆயிட்டீங்களா? போங்க. ஒரு கட்டில் எமர்ஜென்சி கேட்டு போங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அம்மா, டக்குனு கூட்டி போங்கம்மா.
ஏமா ஏமா நீங்க இப்படி பண்றீங்க? அந்த பிள்ளைலாம் கூட்டிட்டு வர்றீங்க. மாடு
மேலக்கோட்டை ரெங்க மேடம் மாடு வரல பண்ண என்ன மேடம் பண்றது? ரெங்க ஐயா ரெங்கசாமி நினைவாக வன்னியன் விடுதி சட்டம்பி பாலு நாச்சியார் மாடு தான். சட்டம்பி பாலு நாச்சியார் மாடு ஒரு கட்டில். இந்த வீர தமிழச்சி பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் சிவவி மேனா.
பொன்னமராவதி தாசில்தார் சார்பா வந்த மாடு கள்ளுக்குடி வீரத்தமிழிச்சி புவனேஸ்வரி மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வர்ற மாடு புதுகை பயமறியா தம்பிகள் இடையாத்தூர் கோபி மாடுப்பா. கஞ்சராம்பட்டி கே எம் ராமு மாடு. அப்பா வீர தமிழச்சியே தொட்டு சுத்துவியா.
தம்பிக்கு
சூப்பர் அருமையான மாடு.
தம்பிக்கு நூத்தி இருபது ரூபாய் செல்வ வழங்கும் ரூபாய் ஐநூத்தி ஒன்று ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பிக்கிட்ட வாங்க.
வர்ற மாடு லட்சுமணப்பட்டி பத்மா ஆடியஸ் மாடுப்பா.
நூத்தி இருபது தானே தம்பி? நூத்தி இருபது.
மாடு வெற்றி பெற்றது. கோட்டை கருப்பர் கோவில் மாடு. மாட்டின் பெயர் போசுபா. மாட்டின் பெயர் போசு. தெய்வ தெரு குப்புசாமி வீட்டுக்கு வந்த மாடு. வீர தமிழச்சி மாடு.
வர்ற மாடு வீர தமிழச்சி மாடுப்பா. ஒரு ஆள் படி. ஸ்ரீ கோட்டை கருப்பர் துணி துணை மாட்டின் பெயர் போசா. புடிச்சு பார். அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி கட்டையில சண்டை விடாதே தம்பி. முத பேச்சிலே சண்டை விடுறீங்களே. மாடு நல்லா புடிங்க. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிச்சு பார். போசா வீரனான் பாத்துரு. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. வீர தமிழச்சி மாடு வெட்டி பெற்றதுப்பா. வர்ற மாடு எம்என்ஆர் வெள்ளப்பா. வர்ற
வேட்டைக்கார சுவாமி மாடு கேசவப்பட்டி வீர தமிழச்சி மாடியா.
வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடு, தங்கச்சி மாடு.
கேசவப்பட்டி மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆச்சரா ஆச்சரா.
வீர தமிழச்சியுடைய மாடு வெற்றி பெற்றது. வாமா வாமா வாமா.
திமுக ஒன்றிய கவுன்சிலர் கீழதானியம் நாராயண மாடியா.
தமிழச்சி விடுங்கய்யா. ஆனா வீர தமிழச்சி விடுங்கய்யா.
வீர தமிழச்சி ஏன் தங்கச்சி மாடு, ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
தமிழச்சி விடுங்கம்மா. ஏய்
இங்க வாரு அது பண்ற உலகத்துல ஆம்பளைதான் மாடு வளர்க்க பார்த்திருக்கீங்க, பொம்பளை பிள்ளையே மாடு வளர்க்க.
சூப்பர்யா. வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது.
வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
தங்கச்சி இங்கிட்டு வாடா, டக்குன்னு ஓடியா. ஏய் என் தங்கச்சிக்கு என்ன போடுறீங்க?
செங்கிடா கருப்பு கோவில் மாடு செம்முனி கட்டுக்குடிப்பட்டி மாடு.
பிரான் குடியா போற
செங்கிடா கருப்பர் கோவில் மாடு செம்முனி கட்டு கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு.
ஏன் அன்பு தங்கச்சி மாடு.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு.
ஒண்டிரா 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 ஒண்டிரா.
தமிழச்சி ஜெயிச்சிட்டாங்க.
தமிழச்சி சுத்துற பாரு, வீர தமிழச்சி.
கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் கோவில் மாடு வெற்றி பெற்றது. விராச்சிலை முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் வைரமுத்து சார்பில் வெள்ளிமலை பழனிக்குமார் மாடு. முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர்.
எச்சரிக்கை பாப்பா. பாப்பா உங்க மாடு வரப்போது. ஆ சீட்டி அடிக்கிறியா? கராசு பண்ணியா? கராசு கை தட்டுக்கிறா.
ஆமாடா.
அட பொம்பளை போல சீட்டி அடிக்கிறீங்க, வெக்கமா இல்ல? சீட்டி அடிக்கிற கையாச்சு தட்டுங்க. அழகுடா அழகுடா.
பொன்னமராவதி ஓமுரா ஜுவல்லரி சார்பா வந்த மாடு.
பிடாரம்பட்டி அளவு பொன் மாடு, மாட்டின் பேர் செட்டு. வீர தமிழச்சி மாடியா. என் தங்கச்சி சீட்டி அடிக்க.
பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி சார்பா பொன்னமராவதி ஓமுருகா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது.
ஆழா ஆச்சரா அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
வாடா வாடா தங்கமுல விசிலுக்கே ஜெயிக்குமியா.
ஏ மைக் செட் முன்னாடி வேலை செய்யலாம் வாப்பா. வேங்க சிவகங்கை சீமை.
காசு. அந்த பாட்டி பாட்டி ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. சின்ன பாட்டி சின்ன பட்டியில இருந்து வந்திருக்காங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த பிள்ளைகள் எல்லாம் கூட்டி வந்து புதுக்கோட்டை பாலநகர் நந்தினி சொல்லும் மாடு வீர தமிழச்சிப்பா.
தள்ளி நில்லுமா, தள்ளி நில்லுமா.
அச்சாலுபடி புதூருக்கு வந்த மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு ஏதாவது ரொக்க பரிசு இருந்தா கொடுத்துருவோம் சார். பாவம்.
பாப்பா இப்ப சில பேர் காசு வாங்கி வீட்டுல ஒண்ணும் தர மாட்டாங்க, வாங்கி வாங்கி போ, அமைச்சர் தருவாங்க. அந்த வீர அந்த பிள்ளைய வந்து எமர்ஜென்சி கேட்ல அனுப்பிச்சு விட்டுருவோம் சார். செல்வண்ண சுந்தரேஸ்வரபுரம் ஊர்காவலன் கோயில் மாடு வெள்ளக்கால வெற்றி பெற்றதுப்பா. அது சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
போமா. அந்த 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 பாப்பா எனக்கு போடுங்க சார்.
கொப்பம் தந்துடார.
ஏமா
ஐயா ஐயா திருமயம் வட்டாட்சி சிறந்த மாடு மணப்பாறை அபிராமி ஸ்ரீ அபிராமி ஸ்ரீ கருப்பாய் கருசாய் மாடுப்பா.
போமா, ஏமா போமா, தள்ளி போமா,
வீர தமிழச்சி கொண்டது அவருக்கு அருமையான மாடு தொட்டு பாரு. அமைச்சர் வழங்க அந்த வீர தமிழச்சி சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
போமா போமா, மாடு போமா.
மணப்பாறை அபிராமி ஸ்டீல் கம்பெனி கருசாய் மாடு வீர தமிழச்சி மாடு திருமயம் வட்டாட்சி சிறப்பு அந்த மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, அருமையான மாடு, அருமையான வீரர். பறக்க விட போது தம்பி பார்த்து சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அக்கா மாடு அருமையா தூக்கி போடுதாங்க. இப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதி வந்திருக்கு. தவிடெல்லாம் போட்டு வளர்த்தனே மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து புரகரப்பள்ளி சின்னையா மாடுப்பா. மலம்பட்டி டிரைவர் நாகராஜுக்கு அந்த மாடு கல்லாங்குத்து முத்து மாடுப்பா. ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து வைக்கிறாங்க கல்லாங்குத்து முத்து மாடு. வீட்டுல மாடு மேய்க்கிற பத்தாம மாடை கொண்டு வந்து உங்களை அவுக்க விட்டாங்களாக்கா? இந்த வேலை பாத்தீங்கன்னா சுத்தமா விட்டுன்னு கஞ்சி ஊத்தாதீங்க யாருக்கும். அவங்க வாட்டில மாடு பிடிக்காம உட்காந்துருப்போம். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு. அது சந்தோஷத்தை பாரு. நான் கொண்டு வந்த மாடு ஜெயிச்சிச்சுன்னு ஒரே சந்தோஷம் அக்காவுக்கு.
அம்மா பரிசு
வாழ்.
அடுத்த மாடு நெருங்கி கொண்டு வாங்க. மாட்டுக்காரரு அடுத்த மாடு கொஞ்சம் நெருங்கி கொண்டு வாங்க. மாட்டுக்காரரு மாட்டுக்காரரு கொஞ்சம் நெருங்கி கொண்டு வாங்க மாட்டை. ஏனே வேகமா இழுத்துருவானே.
அந்த பாட்டிக்கு சட்டப்பநாயகர் கிராம பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
வீர தமிழச்சி மாடு ஒரு ஆள் குடி பொன்னையம்பட்டி சரவணன் மாடு வீர தமிழச்சி மாடு.
அம்பாள்புரம் சாவக்கரம் பிள்ளைகள் வழங்கும் ஒரு சிப்பம் அரிசி.
இருபத்தஞ்சு கிலோ ஒரு சிப்பா அரிசி.
அம்பாள்புரம் சாவக்கரம் பிள்ளைகள் வழங்கும் ஒரு சிப்பம் அரிசி.
அருமையான மாடு மாடு வெட்டி பெற்றது.
அரிசி ஒரு சிப்பத்தை வாங்கிக்கா.
வர்ற மாடு ஆலவயல் வடிவேல் மாடு. மாட்டின் பெயர் வேலன் தான். மாட்டின் பெயர் வேலன். குளவாய்ப்பட்டி ராமையா அருண் வீட்டுக்கு வந்த மாடு ஆலவயல் வடிவேல் மாடு. அம்மாப்பட்டி வீரத்தமிழ்ச்சி துறைமணி மாடுப்பா. பொன்னமராவதி ஐவர்கள் சர்வா அந்த மாடு. அம்மாப்பட்டி கே அம்மாப்பட்டி வீரத்தமிழ்ச்சி துறைமணி மாடுப்பா. வீரத்தமிழ்ச்சி துறைமணி மாடு. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான மாடு. சூப்பர்யா, அச்சா மணி மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. வர்ற மாடு தமிழ்ச்சி மாடுப்பா. காடம்பட்டி சிங்கார வீட்டுக்கு வந்த மாடு தச்சம்பட்டி ரெங்கராஜ் மாடுப்பா. காடம்பட்டி சிங்கார வீட்டுக்கு வந்த மாடு தச்சம்பட்டி ரெங்கராஜ் மாடு. வீர தமிழ்ச்சி துண்டு சுத்துது புடிச்சுப்பா. வீர தமிழ்ச்சி சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழ்ச்சி இருபத்தஞ்சு கிலோ அரிசி சீட்டு வாங்கிட்டு போமா. இருபத்தஞ்சு கிலோ அரிசி சீட்டு வாங்கிக்கிறேங்க. வர்ற மாடு கொன்னையப்பட்டி பூசாரி மாடு பத்தாணி கருப்புப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார். யார் தம்பி? வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளப்பட்டி சேகர் மாடு செவலை மாடு வெற்றி பெற்றது.